இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
டெல்லி புதிய மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக CBI, அமலாக்கத்துறை வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றன. கடந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தாறில் டெல்லி துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியாவை CBI கைது செய்தது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஐந்தில் ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங்கை அமலாக்கத்துறை கைது செய்தது. மதுபான கடைகள் அமைக்க உரிமம் பெற சவுத் குரூப் என்ற நிறுவனம் ஆம் ஆத்மி தலைவர்களுக்கு நூறு கோடி ரூபாய் லஞ்சம் வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. சவுத் குரூப் நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகியாக தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா செயல்பட்டு வந்தார். இது தொடர்பாக அவரிடம் விசாரித்து வந்த அமலாக்கத்துறை கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி கவிதாவின் வீட்டில் ரெய்டு நடத்தி அவரை கைது செய்தது. அடுத்த சில நாட்களில் இதே வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மார்ச் இருபத்தொன்றில் கைது செய்தனர். இதற்கிடையே கவிதாவின் நீதிமன்ற காவலை ஏப்ரல் இருபத்தி மூன்று வரை நீட்டித்து டெல்லி சிறப்பு கோர்ட் உத்தரவிட்டது. அமலாக்கத்துறை விசாரணை ஒருபுறம் இருக்க, CBI யும் இதே வழக்கில் சிறையில் வைத்தே கவிதாவிடம் விசாரணை நடத்தியது. விசாரணையின் அடிப்படையில் இன்று கவிதாவை CBI தரப்பும் கைது செய்திருக்கிறது.